இன்றைக்கி வந்து சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் ஒரு சூப்பரான சைட் டிஷ் வந்துட்டு முட்டை தொக்கு எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போல் கடுகு சேர்த்துருக்கேன். இது கூட பெரிய சைஸ் வெங்காயம் 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கி வரட்டும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எடுத்து இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். 5 தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. 5 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி கூடயே சேர்த்துக்கோங்க, சீக்கிரம் வதங்கிடும் நல்லா. இது நல்லா வேகட்டும். தக்காளி நல்லா வெந்து குழஞ்சி வரணும், நல்லா தொக்கு மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த தக்காளி கூட இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா கலந்து வரட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு நல்லா கலந்தாச்சு பாருங்கள். நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ பாருங்கள், மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு இதில் மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறமேட்டு குழம்புத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கரம் மசாலா இதெல்லாம் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெய் கூடவே இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் லைட்டாக எண்ணெய் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இது நம்மளுக்கு வந்து நல்லா தொக்கா இருக்கணும். இப்போ இதை அப்படியே மூடி வச்சுருங்க. இது எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும் நம்மளுக்கு. இப்போ வந்து முட்டை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 5 முட்டையை வேக வச்சு எடுத்திருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு வந்து வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கிறேன். மஞ்சக்கரு ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிங்கன்னா அது ரொம்ப கலந்து குழகுழன்னு ஆகிடும். அதனால ஃபஸ்ட்டு வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கோங்க. மஞ்சக்கரு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் இதோட கூட நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ இதோட மசாலாவோட இந்த முட்டையை வந்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாவும் 4ஆ கீறி வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருங்க. இப்போ இது கூட எடுத்து வச்ச மஞ்சக்கறியும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க கொத்தமல்லி, அப்போ தான் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதை அப்படியே மெல்லமாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஒரு முட்டை தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்க்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.